வரும் பொழுது அவர் நிச்சயமாகவே நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் அந்த ரட்சிப்பை இந்த நாளிலே நீங்க ஏற்றுக்கொள்றீங்க? இயேசுவை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுங்க. இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
கைகளை உயர்த்தி அவங்களுக்கு காண்பீங்க.
கைகளை உயர்த்தி நான் இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுங்க.
எல்லாரும் கரங்களை உயர்த்தி. ஆமென்.
இன்றைக்கு உங்க உள்ளத்திலும் உங்க இல்லத்திலும் இயேசு வந்திருக்கிறார். அதற்காகவே நாங்கள் இயேசுவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இனி வர காலங்களிலே இங்கு ஒரு ஆலயத்தை ஏற்படுத்தி ஆராதனை செய்யும் பொழுது ஆண்டவர் ரட்சகராகிய இயேசு இந்த மலை கிராமத்திலே ஆண்டவராகிய தேவன் உங்க குடும்பத்திலே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளிலே, உங்களுக்கு இருக்கிற பாடுகளிலே, உங்களுக்கு இருக்கிற பல வேதனைகளிலே இயேசு உங்களுக்கு சுகம் கொடுப்பார். அல்லேலூயா. உங்களுக்கு என்ன கொடுப்பார்? சுகம் கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார். அல்லேலூயா. சந்தோஷத்தை கொடுப்பார். நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்களும் உங்க குடும்பமும் எப்பொழுதும் சமாதானமா இருப்பீர்கள், சந்தோஷமா இருப்பீர்கள்.
யாராவது ஒருத்தர் பிரேயர் பண்ணணும்.
அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வருகை மட்டும் உங்களுக்காக கொடுக்கப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகள், உங்களுக்கு எல்லாம் பைபிள் கொடுத்துருக்குதுங்களா? ஒவ்வொரு வீட்டுல பைபிள் இருக்கும், எடுத்து நீங்க படிக்கணும். படிச்சவங்க அதுக்காக தான் இன்னைக்கு பேக் எல்லாம் கொடுக்க வந்திருக்கிறாங்க. அந்த பேகு அதுக்கு மாத்திரம் கிடையாது, இயேசுடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதை நீங்க எடுத்து என்ன பண்ணணுங்க? வாசிக்கணும். வாசிக்கும் பொழுது அந்த இயேசு உங்களுக்குள்ளாக கிரியை செய்வார். நீங்க ரட்சகரை இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். ஏதோ இந்த நாள் நாங்க வந்தோம், ஏதோ உங்களுக்கு கொடுத்தோம், அப்படியே போயிட்டோம்ன்றது மாத்திரம் கிடையாது. இயேசுவை தினந்தோறும் காலையில என்ன பண்ணுங்க, நீங்க இயேசுவே இந்த நாளை எனக்கு ஆசீர்வதிங்க நீங்க சொல்லணும். நீங்க பாருங்க, கிராமத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு வேணும். மிருகத்திலிருந்தெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பு வேணும், நல்ல உணவு வேணும், நல்ல தார் சாலை வேணும், நல்ல படிப்பு வேணும். உங்க பிள்ளைகளெல்லாம் நல்லா உயர்ந்து படிச்சு நல்ல பதவிகளுக்கு போகணும். அப்பொழுது உங்களுக்கு நல்ல ஞானம் வேணும், நல்ல கிருபை வேணும். இந்த சிறு குட்டிகளுக்கெல்லாம் இயேசு யார் என்பதை நீங்கள் அறிமுகப்படுத்தணும். பெரியவர்களா இருக்கிற நீங்க, குடும்பத்தில் இருக்கிற நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளை கேட்டு, பாஸ்டர் ஐயா அடிக்கடி இங்க வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவார்? ஆராதனை செய்வாரு. உங்க வீட்டுக்கு வந்து தொடர்பு கொள்வாரு. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்காக, போராட்டங்களுக்காக மரித்த ஒரே இயேசு, அவர் ரத்தத்தினாலே நீங்க எல்லாம் விடுதலை ஆகுறீங்க. அது மாத்திரமல்ல, அந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் உங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் விடுதலையாகி.